வரதானம்: பிராமண பிறவியின் ஜாதகத்தை தெரிந்து கொண்டு எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கும் சிறந்த பாக்யவான் ஆவீர்களாக. பிராமணன் அப்படின்னாலே பிரம்மன் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்த வார்த்தை அப்படின்னு உலகத்துல சொல்வாங்க. அதாவது பிரம்மாவினுடைய முக வம்சாவளி தான் பிராமணன் அப்படிங்கிற ஒரு அழகான பிறவி. அந்த பிறவி எப்ப கிடைக்கும் அப்படின்னா கலியுகத்தினுடைய இறுதியிலும் சத்யுகத்தினுடைய ஆரம்பத்திற்கும் இடைப்பட்ட ஒரு அழகான பிறவி சங்கம யுகத்தில் கிடைக்கிறது. இந்த சங்கம யுகத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத பிறவிதான் இந்த பிராமணன் அப்படிங்கிற பிறவி. அப்பதான் பிரம்மாவினுடைய முக வம்சாவளியிலிருந்து தோன்றியவர்களாக கூறப்படுகின்றனர். அப்போ பிராமணன் அப்படிங்கிற வாழ்க்கை கலியுகத்தில் இருக்கக்கூடிய சமஸ்காரங்களையும் அதில் இருக்கக்கூடிய எல்லா தீமைகளையும் தீய விஷயங்களையும் எரித்ததற்கப்புறம் முழுமையாக முப்புரி நூல் உலகத்துல சொல்வாங்க, மூன்று காலங்களையும் மூன்று காரியங்களை செய்யக்கூடிய அந்த இறைவனையும் திரிலோகத்தையும் தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அறிவை பெற்றவர்களாக கருதப்படுகிறார்கள். அப்போ பிராமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு புதிய வாழ்க்கை. பிராமணர்கள் இன்னைக்கு பிராமணர்களா இருக்காங்க, ஆனா அவர்கள்தான் ஆதியில தேவி தேவதைகளாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு பாபா சொல்றாங்க. மேலும் இப்ப எப்படி இருக்காங்க? பிராமணர்கள் தான் பிரம்மா குமார் குமாரிகளாக இப்ப இருக்கிறார்கள். சரி, அந்த பிராமணர்களுடைய ஜாதகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா பொதுவா உலகத்துல ஜாதகம் அப்படிங்கிறது கிரக சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ இறைவனால நாம தத்தெடுக்கப்பட்ட ஒருவராக மாறிட்டோமோ அப்பவே நம்மளுடைய கிரக சூழ்நிலைகள் ரொம்ப ரொம்ப நல்லதை செய்யக்கூடியதாக மாறிவிட்டது. பொதுவாக சொல்லுவாங்க, உலகத்துல கொஞ்சம் சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் இடம் மாறி இருங்க, கொஞ்சம் இந்த தொழிலை வந்து விட்டுட்டு வேற தொழில் பண்ணுங்க, கொஞ்சம் உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் பிராமணன் அப்படிங்கிறது முழுமையாக மாற்றத்தின் கீழ் நமக்கு கிடைத்த ஒரு விஷயம். அப்போ நம்ம முழுமையாக மாற்றிக்கொள்ளும் போது பழைய சமஸ்காரங்கள், பழைய உலகம், பழைய தீமையான விஷயங்கள் எல்லாத்திலிருந்தும் நம்மளை மாற்றிக்கொள்ளும் போது நாம் உண்மையான பிராமணர்களாக ஆகிறோம். எப்போ நாம் உண்மையான பிராமணர்களாக ஆகிறோமோ அப்பவே இந்த கிரக சூழ்நிலைகள் எல்லாம், இந்த ஜாதகம் நமக்கு சாதகமாக மாறிவிட்டது. அதாவது மூன்று காலங்களுமே நல்லதாக இருக்கிறது. எப்படி எது நடந்ததோ அது நல்லதாகவே நடந்தது. இப்ப என்ன நடந்துட்டு இருக்கோ அதுவும் ரொம்ப நல்லதா நடக்குது. இனிமேல் என்ன நடக்க போகுதோ அது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்ப இதை விட வேற என்ன விஷயம் நமக்கு வேணும்? இந்த பிராமண வாழ்க்கையினுடைய ஜாதகம் எப்பவுமே ரொம்ப நல்லதாக இருக்கும். பொதுவாக உலகத்துல ஒரு ஜாதகத்தை வாங்கி பார்க்கும்போது சொல்லுவாங்க, உங்க ஜாதகம் ரொம்ப அதிர்ஷ்டசாலி ஜாதகம், பாக்கியசாலி ஜாதகம், இந்த மாதிரி உலகத்துல யாருக்குமே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ நம்ம பிராமண ஜென்மம் எடுத்துட்டோமோ அப்பவே இந்த சூழ்நிலைகள் எல்லாமே நமக்கு சாதகமானதாக, நன்மை தரக்கூடியதாக, நல்லதை மட்டுமே கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஸோ இதை விட பெரிய விஷயம் நமக்கு என்ன கிடைக்க போகுது பாருங்க. இப்போ பாபா சொல்றாங்க, பிராமண வாழ்க்கையினுடைய ஜாதகம் எப்பவுமே நமக்கு நல்லதை மட்டுமே கொடுக்கும். இதுக்காக பகவான் கேரண்டி தராரு. அதாவது நூறு சதவீதம் தூய்மையான உலகத்திலும் நூறு சதவீதம் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையிலும் இப்ப இருந்தே எல்லா சக்திகளையும் நீங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றலையும் வாழ்க்கையில முழுமையான திருப்தியும் நிம்மதியும். பொதுவா பக்தியில உன்னுடைய கடைக்கண் பார்வையாவது என் மீது காட்டுன்னு சொல்றோம். இப்ப இறைவனுடைய முழு பார்வையும் முழு அனுகிரகங்களும் யாருக்கு கிடைச்சிருக்கு? நமக்கு கிடைச்சிருக்கு. பாருங்க, சுயம் பாக்கியத்தை வழங்கக்கூடிய வள்ளல் அவரே வந்து நமக்கு என்ன பண்றாரு? பாக்கியத்தினுடைய சிறந்த ரேகையை நம்ம நம்ம கைகளில் வரைஞ்சிட்டாரு. அப்போ எவ்வளோ ஒரு ஆனந்தம் நம்ம கிட்ட இருக்கணும். இறைவன் நம்மை தன்னுடையவராக ஆக்கி கொண்டார். உலகத்திலேயே மிகப்பெரிய பாக்கியம் யாருக்கு கிடைச்சிருக்கு? நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பொருளையே நம்ம ரொம்ப நல்லா பார்த்துப்போம். இறைவன் நம்மை அவருடையவராக ஆக்கிட்டார் அப்படின்னா எவ்வளோ ஒரு சந்தோஷமான வாழ்க்கை நமக்காக இருக்கு, எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியில நம்ம வாழ முடியும். இதே மகிழ்ச்சியில நம்ம எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு இறைவன் நமக்கு வரதானத்தை வழங்குகிறார். ஓம் சாந்தி.